கன்னிராசி என்பவர்கள் வந்து தன்னை வந்து சூட்சுமதாரியாக நினச்சிக்குவாங்க, தன்னை ஒரு பெரிய அறிவாளியாக நினச்சிக்குவாங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு மட்டும் லேட்டாக திருமணம் நடந்தால் நல்லது, ஞாபகத்தில் வச்சுங்க. இந்த காதல், அன்பு, கணவன் மனைவி அன்பு, இதில் எல்லாம் கொஞ்சம் நெருப்பினை வர்றதுக்கு வாய்ப்புகள் வரும். பச்சை கலர் கைக்குட்டையாவது கையில் வச்சுங்க. ட்ரெஸ்ஸாக போட்டால் சந்தோஷம். அப்படிலாம் இருந்தீங்கன்னா பெரிய மாற்றம் உங்களுக்கு வரும். உறுதியாக நீங்கள் பல மாற்றங்களை சந்திப்பீர்கள்.
வாழ்க ஜோதிடம், வாழ்க பிரபஞ்சம். Arputham Anantham நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
கன்னிராசி மையன்பர்கள் வந்து தன்னை வந்து சூட்சுமதாரியாக நினச்சிக்குவாங்க, தன்னை ஒரு பெரிய அறிவாளியாக நினச்சிக்குவாங்க. அந்த மாதிரி எண்ணம் உங்களுக்கு இருக்கும். அதை மீறியும் உங்களுக்கு ஒரு பள்ளத்தாக்கு ஒன்று காத்துக்கிட்டே இருக்கும். எப்போதுமே உங்களுக்கு அடி சறுக்கும். இல்லை இப்படி நினச்சா திடீர்னு இந்த மாதிரி ஆயிடுச்சே, நீங்கள் கீழே தள்ளப்பட்டுருவீங்க. இந்த மாதிரி ஏமாற்றங்களை நீங்கள் செஞ்சுருப்பீங்க லைஃப்பில் நிறையா அந்த மாதிரி வரும். ஏன்னா அந்த கன்னிராசிக்கு அதே மாதிரி திருமணத்தில் தடை ஏற்படும். யாருக்கு அந்த ஆண் பெண் இருபாலருக்குமே சொல்கிறேன், கன்னிராசிக்காரங்களுக்கு மட்டும் லேட்டாக திருமணம் நடந்தால் நல்லது, ஞாபகத்தில் வச்சுங்க. ஆமாம், அப்படி அதுக்கு முன்னாடி நடந்தால் என்ன சார்னா கணவன் மனைவி ஒற்றுமை குறையும், இதுதான் உண்மை. அதே மாதிரி உங்களுக்கு வந்து அருமையான ஒரு கலர் பச்சை தான். பச்சை கலர் ரொம்ப விசேஷம். பச்சை கலர் புடவையை தானமாக கொடுத்துட்டு பாசி பயிர் அம்மனுக்கு உங்களுடைய இலக்கம் வந்து 5 யோகத்தை கொடுக்கும். 5 படி பாசி பயிரை தானமாக கொடுத்து பச்சை சேலை எடுத்து கொடுத்து 5 முறை ஆலயத்தை சுற்றி வந்து வணங்குனீங்கன்னா, அது கூட புதன்கிழமையில் வணங்குனீங்கன்னா பெரிய மாற்றத்தை கொடுத்துரும், உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய இலக்கம் அதிர்ஷ்ட எண் வந்து 5 தான். அதே மாதிரி கையில் வந்து ஒரு பச்சை கலர் துணி வச்சுங்க. மரகத பச்சை நீங்கள் அணிஞ்சுக்கிட்டிங்கன்னா சர்வ வல்லமையும் சர்வ யோகத்தையும் நீங்கள் பெறலாம். அதே மாதிரி நீங்கள் எப்பொழுதுமே இந்த தாய் மாமன் மாமன் வகையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பகைமையை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பெரும்பாலும் வந்து இந்த காதல், அன்பு, கணவன் மனைவி அன்பு, இதில் எல்லாம் கொஞ்சம் அதாவது என்ன சொல்கிறது, பிரிவினை வர்றதுக்கு வாய்ப்புகள் வரும். நீங்கள் வந்து ஒவ்வொரு புதன்கிழமையும் விடாமல் இந்த மாதிரி தெய்வ வழிபாடை மேற்கொண்டீங்கன்னா அதெல்லாம் தீர்ந்துடும். அது மட்டும் இல்லை, உங்கள் எப்போதுமே பாசிப்பயிறு கொஞ்சம் எடுத்து உங்களுடைய பாக்கெட்டில் போட்டு போங்க. பச்சை பாசிப்பயிர், நான் சொல்ல தோல் எடுக்காத பாசிப்பயிர், பச்சை பாசிப்பயிர். அதே மாதிரி மரகத பச்சை கையில் போட்டுங்க. பச்சை கலர் கைக்குட்டையாவது கையில் வச்சுங்க. ட்ரெஸ்ஸாக போட்டால் சந்தோஷம். அப்படிலாம் இருந்தீங்கன்னா பெரிய மாற்றம் உங்களுக்கு வரும். உறுதியாக நீங்கள் பல மாற்றங்களை சந்திப்பீர்கள், ஏற்றங்களை சந்திப்பீர்கள். ரொம்பவும் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் அப்படின்னா தாராளமாக எளிய முறையில் அந்த எந்திர பரிகாரத்தை பண்ணி நீங்கள் ஆற்றுல விட்டு, காவிரி ஆற்றுல கொண்டு போய் விட்டுட்டு ஸ்ரீரங்க ரங்கநாதரையும் தாயார் தாயும் வணங்கிட்டு போனாலே அந்த காரியம் சித்தியாகிவிடும். ஆகவே நீங்கள் நம்முடைய கன்னிராசி மையன்பர்கள் எல்லாருமே புதன்கிழமை அன்று திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் பொன்முச்சந்தி ஸ்ரீ விஷ்ணு துர்கா ஆலயத்திற்கு பச்சை புடவையோடும் பாசிப்பயிரோடும் வந்து சகல நன்மையும் பெற அழைக்கிறேன். Arputham Anantham.